ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். pm kisan திட்டத்தில் இனி 12,000 ரூபாய் விவசாயிகள் கோரிக்கை சொல்லி கொடுத்துருக்காங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிஎஸ்டி கவுன்சில் நடந்திருக்கு. ஜிஎஸ்டி கவுன்சிலில் பிரதம, அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஐயா அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. அதில் ஒரு கோரிக்கையாக pm kisan திட்டத்துக்கு 6,000 ரூபாய் கொடுத்துட்டு வராங்க. இப்போ 12,000 ரூபாய் கொடுக்கணுன்ற மாதிரி கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த கோரிக்கைக்கு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க போகிறீங்க. இந்த தகவல் தான் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pm kisan திட்டத்தில் இனி 12,000 ரூபாய் நிதியமைச்சரிடம் விவசாயிகள் கோரிக்கை. pm kisan திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 6,000 ரூபாய் நிதியை 12,000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என நிதியமைச்சரிடம் விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. 2022 பட்ஜெட்டுக்கு முன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் விவசாய பிரதிநிதிகள் பல முக்கியமான விஷயங்களை நேற்று, அதாவது டிசம்பர் 7 விவாதித்தனர். இந்த கூட்டத்தின் போது நிதியமைச்சருடனான உரையாடலில் விவசாய பிரதிநிதிகள் மலிவான நீண்ட கால கடன்களை வழங்கவும், குறைந்த வரி விதிக்கவும், pm kisan சம்மன் நிதியை இரட்டிப்பாக அரசிடம் வேண்டுகோள் விடுத்தனர். விவசாயிகள் பிரதிநிதிகளுடன் 2 மணி நேரம் நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் விவசாயத்துறையில் உள்ள பல்வேறு சவால்களை தீர்க்கும் நோக்கில் முன்மொழிய விரிவாக்க விவாதித்தன சொல்லியிருந்தாங்க. நிதி நிறுவனம், சந்தை சீர்திருத்தம் மற்றும் மூல அபாய முதலீடுகள் கவனம் செலுத்துவது ஆகியவற்றை இக்கூட்டத்தில் இடம்பெற முக்கிய கோரிக்கையாகும். பாரத கிரிஷ் சமஞ்ச் தலைவர் அஜய் விரர் விவசாய உற்பத்தி மற்றும் விவசாயிகள் நலனை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நிதியமைச்சரிடம் வலியுறுத்தினார். விவசாய கடனுக்கான வட்டி விகிதத்தை 1% குறைத்தால் மற்றும் pm kisan சம்மன் நிதி தவணையை 6,000-லிருந்து 12,000 ரூபாயை அதிகரிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை விடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் சிறு விவசாயிகள் 0 பிரீமியம் பயிர் காப்பீடு வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். வரி விதிப்பு சீர்திருத்தத்தின் கீழ் பங்குதாரர்கள் விவசாய இயந்திரங்கள், உபகரணங்கள், விதைகள் மற்றும் மருந்துகள் GST விலக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். பூச்சிக்கொல்லி மீதான GST 18% 5% குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தனர். பாரதிய கிசான் யூனியன் தலைவர் தர்மேந்திர மாலிக் நில வாடகை, விவசாய கூலி மற்றும் அறுவடை பிந்தைய செலவுகளை சேர்த்து கோரி குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது MSPன்னு சொல்லுவாங்க, பொறிமுறை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். விவசாய இயந்திரங்கள் விலையில் நிறுவனத்தின் இணையதளங்களில் காட்ட வேண்டும். மண்டி உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும். 23 பொருட்கள் மேல் MSP coverage விரிவுபடுத்த வேண்டும். MSP அளவை விட குறைவாக இறக்குமதியை அனுமதிக்கக்கூடாது. அவசர காலத்தில் குறைந்தபட்ச ஏற்றுமதி விலையை நிர்ணயிக்க செய்ய வேண்டும் கோரிக்கை வைத்துள்ளன. பல்வேறு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதில் முக்கியமான கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுக்கான pm kisan திட்டத்துக்கு 6000லேருந்து 12,000 ரூபாய் உயர்த்த வேண்டும்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறைந்த வட்டியில் வட்டி விகிதத்தில் கடன் கொடுக்கணும் விவசாயிகளுக்குன்ற இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை விவசாய பிரதிநிதிகள் வந்து நேற்று நிர்மலா சீதாராமன் ஐயா அம்மார்கள் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. அதற்கு அவங்களும் உடனடியாக தீர்வு காணப்படுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி மாதம் பட்ஜெட் தாக்கல் போது இதற்கான அறிவிப்பு வெளியாகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.